ஒரு கிறிஸ்தவன் யாரை பின்பற்ற வேண்டும், எப்படிப்பட்டவனை பின்பற்ற வேண்டும், நாம் பின்பற்றக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறத ரொம்ப அழகாக வேதம் என்ன பண்ணுதுன்னா போதிக்குது. எபிரேயர் 13 பவுல் ரொம்ப அழகாக என்ன பண்ணுறாரு, அந்த வசனத்தை சொல்கிறார் பாருங்க. தேவ வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவர்களுடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள். ஒரு கிறிஸ்தவன் அப்படின்னு சொன்னால் சும்மா நம்ம ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதோட நிப்பாட்டுறது கிடையாது அவனுடைய வேலை. அவனுக்கு மிகப்பெரிய ஒரு வேலையை இருக்குங்கிறத நம்ம இதன் மூலியமாக என்ன பண்ணிக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும். வேத வசனம் ரொம்ப தெளிவாக சொல்லுது, விசுவாசத்தை பின்பற்றுங்கள் அப்படின்னு. அப்போது நாம் என்ன செய்கிறோன்னு சொன்னால், சில விஷயங்களை ரொம்ப ஆணித்தரமாக என்ன பண்ணோம், நாம் நம்ப வேண்டியது அவசியம், நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியம், நமக்கு அறிவு உண்டாவது அதை விட அவசியம். காரணம் என்னென்னா, எங்கள் ஐயா ரொம்ப நல்லவர், அவர் தப்பே செய்ய மாட்டார் அப்படி கிடையாது. பைபிள் அப்படி என்ன பண்ணல, கண்மூடித்தனமான விசுவாசத்தை உங்களை வைக்கவே சொல்லலை. பகுத்து ஆராய்ந்து பாருங்கன்னுது, சிந்தித்து ஆராய்ந்து பாருங்கன்னு சொல்லுது வேதம். வேதம் நமக்கு அப்படி தான் அறிவை போதிக்குது. நீ என்ன பண்ண, ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இருக்கிறதுனால நான் நம்பணும்னு வேதம் சொல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்கணும். இவர் ரொம்ப பெர்ஃபெக்ட் அதனால நான் நம்புகிறேன் அப்படிலாம் சொல்லவே இல்லை. வேதம் அப்படி சொல்லி கொடுக்கல நமக்கு. நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? வேத வசனத்தை உங்களுக்கு போதித்து உங்களை நடத்தினவர்களை நீங்கள் நினைத்து அவருடைய நடக்கையின் முடிவை நன்றாய் சிந்தித்து அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்கள்னு வேதம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்போ அவர் செய்கிற அதே தப்பை நாம் செய்யணும்னு அவசியம் கிடையாது, செய்யக்கூடாதுன்னு வேதம் என்ன பண்ணுது, வலியுறுத்துது. அவர் ரொம்ப நல்லவருங்க, அவர் தேவ பக்தி உள்ளவர், ஆனால் இந்த சின்ன தப்பு தான் அவர் செய்கிறாரு, அதனால் என்ன பண்ணலாம், அவரை ஏற்றுக்கலாம் அப்படி சொல்லலை பைபிள். அப்படி நமக்கு சொல்லி கொடுக்கல. நல்லா புரிஞ்சுக்கணும். நமக்கு என்ன சொல்லி கொடுக்குது? விசுவாசத்தை என்ன பண்ணுங்க, பின்பற்றுங்கள். அவர்களுடைய விசுவாசத்தை பின்பற்றுங்க. அவங்க எப்படிப்பட்டவனாக இருக்கலாம், எல்லாரும் மனிதர்கள் தான், தவறு செய்வதற்கு அநேக வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு எந்த சூழலையும் அவர்கள் தப்பு செய்யலாம். அவங்கள நம்ம பின்பற்றி நம்ம என்ன பண்ணக்கூடாது, மோசம் போகக்கூடாது. நாம் தேவனை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும், விசுவாசத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணுங்கிறதா வேதம் நமக்கு சொல்லி கொடுக்குற விஷயம். அப்போது நாம் என்ன செய்யணும்? விசுவாசத்தை பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணும். யாரையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, வேத வசனத்தை போதிக்கிற பாஸ்டராக இருந்தாலும் சரி, வேத வசனத்தை நமக்கு இதுவரைக்கும் உதாரணங்களாக இருக்கிற நீதிமான்களாக இருக்கட்டும், வேதத்தில் இருக்கிற அநேக நீதிமான்கள் இருக்கிறாங்க. இவங்களை எல்லாருமே நம்ம என்ன பண்ணோம், நினச்சி பார்த்து அவர்களுடைய விசுவாசத்தை நாம் பின்பற்றக்கூடியவர்களாக இருக்கணுமே தவிர, அவர்கள் சொன்னாங்க அதனால் நானும் சொல்கிறேன் அப்படி சொல்லக்கூடாது. அது தவறான காரியம். பைபிள் நமக்கு அதை சொல்லி கொடுக்கல. நீங்கள் அப்படி சொல்லுவீங்கன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், யோபு சொல்கிறாரு, எடுத்த உடனே சொல்கிறாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம்னு சொல்கிறாரு. அப்போ இது சரியானதாக என்ன பண்ணுறோம் ஆயிடும். அப்படி கிடையாது. கர்த்தர் கொடுக்கிறவர், அவர் எடுக்கிறவர் கிடையாது. அதை எப்போ உணர்றாரு? 42வது அதிகாரத்தில் உணர்றாரு அவர், தான் சொன்னது தப்புங்கிறத. அப்போ யோபு சொல்லிட்டாருங்க, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார் அப்படிங்கிற, இனிமேல் நானும் என்ன பண்ணுவேன், அப்படி சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் இறங்குனீங்கன்னு சொன்னால் தவறான ஒரு விஷயத்துக்குள்ளே நீங்கள் போகிறீங்கன்னு அர்த்தம். வேதம் நமக்கு அதை சொல்லி கொடுக்கல. திரும்பவும் சொல்கிறேன், வேதம் நமக்கு அதை சொல்லி கொடுக்கல. என்ன பண்ண, விசுவாசத்தை நீ என்ன பண்ண, பின்பற்றுன்னு சொல்லி கொடுக்குது. யாராவனா இருக்கட்டும், வேதத்தில் யார் ஒன்றாலும் இருக்கட்டும், அவர்களுக்கு எல்லாரையும் நீ என்ன பண்ணணும், பின்பற்றணும்னு சொன்னால் அவர்களுடைய விசுவாசத்தை நீ பின்பற்றணுமே தவிர அவர்கள் செய்த தவறையோ அவர்கள் செய்த தப்புகளையோ நம்ம என்ன பண்ணக்கூடாது, பின்பற்றக்கூடாதுன்னு திட்டவட்டமாக வேதம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அப்போ நாம் என்ன பண்ணணும், இந்த விஷயத்தில் ரொம்ப தெளிவானவர்களாக இருக்கணும். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.